அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இந்த வீடியோவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நண்பர்களே, இன்னையிலேருந்து குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு பார்த்தோம்னா கரெக்டாக அறுபது நாட்கள் என்பது இருக்குது. அதாவது இன்றைக்கி மே பன்னிரெண்டு, குரூப் ஃபோர் எக்ஸாம் என்றைக்குன்னா ஜூலை பன்னிரெண்டு. கரெக்டாக வந்துட்டு அறுபது நாட்கள் மட்டுமே வந்து இந்த குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு வந்து இருக்குது. இந்த அறுபது நாட்கள் நம்ம எப்படி படிக்கலாம், என்ன படிக்கலாம், அதே டயத்தில் வந்துட்டு என்னென்ன தப்பு செய்யக்கூடாது, சரிங்களா? மூணு விஷயம், என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம், எந்த தப்பை நம்ம செய்யக்கூடாது, இந்த மூணு விஷயத்தை பற்றி நான் சொல்ல போகிறேன். நீங்கள் வந்துட்டு நம்ம என்ன படிக்கலாம், எப்படி படிக்கலாம் அப்படின்றத தெரிஞ்ச கூட என்ன தப்பு செய்யக்கூடாது அப்படின்றத பார்த்தாலே வந்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்னா டெஸ்ட்டில் வந்து நல்ல மார்க் ஸ்கோர் பண்ணி எக்ஸாம்லேயும் கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ஸோ அதே டயத்தில் என்னென்ன பண்ணலாம் நான் சொல்கிறேன். தயவுசெய்து இந்த வீடியோ வந்து பார்க்குறவங்க எல்லாருமே முழுமையாக கேளுங்க. ஏன்னா இது வந்துட்டு கடைசி நான் அறுபது நாட்கள் மட்டுமே எக்ஸாமுக்குள்ளது. இந்த வீடியோ பார்த்து நான் சொல்கிறபடி நீங்கள் நடந்தீங்கன்னா கண்டிப்பாக ரிசல்ட் உங்களுக்கு வந்து கிடைக்கும். அதாவது ஒரு ஆறு மாதத்துக்கு மேலே நான் சொல்லக்கூடியவங்க, சார் ஒரு ஆறு மாதமாக படிக்கிறேன், எட்டு மாதமாக படிக்கிறேன், ஒன் இயராக படிக்கிறேன், த்ரீ இயர்ஸாக படிக்கிறேன், ஃபைவ் இயர்ஸாக படிக்கிறேன், இந்த மாதிரி இருப்பீங்களே, நீங்கள் எல்லாருமே மஸ்ட்டாக வந்து இந்த வீடியோ வந்து வாட்ச் பண்ணுங்கள். ஏன் அப்படின்னா உங்களால் வந்து இந்த எக்ஸாம் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? இந்த ரெண்டு மாதத்தில் நீங்கள் சில விஷயங்கள் பண்ணி இதை விட்டுறாதீங்க. இந்த வீடியோ பாருங்கள், புதிய நம்பிக்கை கிடைக்கும், ஓகேங்களா? ஸோ வந்துட்டு எல்லோரும் ஒரு லைக் பண்ணிவிட்டு வந்துட்டு வீடியோ பார்க்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். நியூவாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறது கேளுங்க. ஃபஸ்ட்டு அறுபது டேஸ் நான் வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொடுத்துருக்கேன்னு பாருங்கள். என்ன கொடுத்துருக்கேன்? லைவ் டெஸ்ட், அதாவது சாரி டெஸ்ட்டு, சரிங்களா? அதாவது டெஸ்ட்டு கொடுத்துருப்பேன், சரிங்களா? ஃபஸ்ட்டு மினி டெஸ்ட், அடுத்து ஃபுல் டெஸ்ட், லைவ் டெஸ்ட்னு கொடுத்துருப்பேன். அது என்ன sir mini test, full test, live டெஸ்ட்டுன்றீங்களா? இதை வந்து பார்த்தீங்கன்னா நண்பர்களே, நான் ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் சொல்கிறேன்னா, நான் அவாய்ட் என்ன அவாய்ட் பண்ண தான் சொல்லுவேன். ஃபஸ்ட்டு இந்த லைவ் டெஸ்ட்னு ஒன்று இருக்குது பார்த்தீங்களா, இதை தயவு செய்து எல்லாருமே அவாய்ட் பண்ணுங்கள், சரிங்களா? என்னடா இது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லைவ் டெஸ்ட் வந்து இப்போ வந்து எக்ஸாமுக்குன்னு அறுபது நாட்கள் இருக்கா? ஸோ நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன், ஒரு யூடியூபர் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இந்த இப்போ வைக்கக்கூடிய அந்த லைவ் டெஸ்ட்டு, சரிங்களா, லைவ் டெஸ்ட் எல்லாம் எல்லாமே வைப்பாங்க. இதனால் வந்துட்டு பிகினர்ஸும் ஃப்ரெஷருக்கும் தான் யூஸ்ஃபுல், சரிங்களா? இந்த லைவ் டெஸ்ட் நிறைய பேர் கான்டாக்ட் பண்ணுவாங்க, ஒன் ஹவர் கான்டாக்ட் பண்ணுவாங்க, ஆஃப் முக்கால் மணி நேரம் கான்டாக்ட் பண்ணுவாங்க. அந்த டயத்தில் நீங்கள் உட்காந்து அடிக்கிறதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, அந்த லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணாதீங்க. லைவாக யாரும் அட்டன் பண்ணாதீங்க, உங்களுக்கு தாங்க டைம் வேஸ்ட்டு. நான் அடித்து சொல்கிறேன், லைவ் டெஸ்ட்லாம் வந்துட்டு அட்டன் பண்ண வேண்டாம் யாருமே. ஏன் அப்படி சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, அந்த லைவ் டெஸ்ட்டு வந்து போடுறாங்களா, நல்ல விஷயம் தான். அதான் என்ன பண்ணணும்னா, அவங்க நைட்டு போட்டுறாங்களா இல்லை பகலில் போடுறாங்களா, போட்டதுக்கு அப்புறம் நீங்கள் எடுத்து அதை டூ பாயிண்டில் யூடியூப்பை வச்சு இப்போ ஒரு ஒன் ஹவர் லைவ் டெஸ்ட் போடுறாங்களா, நீங்கள் அதை கால் மணி நேரம் இருபது நிமிஷத்தில் பார்த்து முடிக்கிற மணிக்கு வீடியோவை ஃபுல் பண்ணிக்கோங்க, சரிங்களா? அதை விட்டுட்டு அவங்க வாசித்து வச்சுட்டு ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணிக்கிறீங்கன்னா உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு. ஸோ நான் ஓ ஓப்பனாகவே சொல்கிறேன், லைவ் டெஸ்ட் வந்து யாருமே வந்துட்டு நம்மளுடைய நன்மைக்காக பண்ண மாட்டாங்க, யூடியூபுடைய நன்மைக்காக தான் பண்ணுவாங்க. நான் வெளிப்படையாகவே சொல்கிறேன். ஸோ அதை புரிஞ்சுக்கோங்க. லைவ் டெஸ்ட் அட்டன் பண்ணாதீங்க. அப்படி அதை பண்ணணும்னு தோணுச்சு, கொஸ்டின்ஸ் என்னடா இருந்துச்சுன்னா அவங்க லைவ் முடிச்சதுக்கு அப்புறம் கூட அந்த வீடியோ பார்த்துக்கோங்க. ஆனால் லைவாக யாரும் உட்காந்து பார்க்காதீங்க, ஃபஸ்ட்டு விஷயம். அப்புறம் மினி டெஸ்ட்டு, ஃபுல் டெஸ்ட்டு கண்டிப்பாக பண்ணணுங்க. மினி டெஸ்ட் மீன்ஸ் என்னென்னா, நீங்கள் டெய்லி இனிமேல் வந்துட்டு குறைஞ்சது ஒரு நாள் விட்டு ஒரு நாள், சரிங்களா, டூ டேஸ் ஒன்ஸ் வந்துட்டு தமிழில், அதாவது ஒரு நாள் தமிழ் ஹண்ட்ரட் கொஸ்டின் இல்லை சிலபஸ் வைஸாக, சரிங்களா, இலக்கண ரிலேட்டடாக, ஸ்கூல் புக் ரிலேட்டடாக, மொதல் வந்து இலக்கண ரிலேட்டடாக ஒரு டெஸ்ட்டு போடுங்க. அடுத்த நாள் புக் ரிலேட்டட் சிக்ஸ்த்து புக்குக்கு ஒரு டெஸ்ட்டு, நாளைக்கு வந்துட்டு சிக்ஸ்த்து இலக்கண புக் இலக்கண ரிலேட்டடாக ஒரு கொஸ்டின், அடுத்து செவன்த்து புக் ஒரு கொஸ்டின், அடுத்து செவன்த்து இலக்கண ரிலேட்டடாக மட்டும் ஒரு கொஸ்டின், இப்படி போடுங்க. அப்புறம் வந்து சிலபஸ் வைஸாக, சரிங்களா, ஒரு கொஸ்டின் சொல்லிட்டு டெய்லி ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் கொஸ்டின் தமிழில் இன்னிலேருந்து போடுங்க.
எங்கே நீங்கள் தேடுவீங்க தெரியாது. ஆனால் அந்த டெஸ்ட்டுக்கு வந்து நீங்கள் கொஸ்டின் கண்டிப்பாக தேடி தான் ஆகணும் நண்பர்களே. எப்படியாச்சும் தேடி டெய்லி வந்து தமிழில் நூறு கொஸ்டின் போட்டுருங்க, சரிங்களா? ஃபுல் டெஸ்ட் என்னப்பா ஃபுல் டெஸ்ட்னா, இப்போ ஃபுல் டெஸ்ட்ன்றப்ப நீங்கள் மூணு நாள் ஒருக்கா நாலு நாள் ஒருக்கா போடக்கூடாது, சரிங்களா? ஃபுல் டெஸ்ட் அப்படின்ற பார்க்குறப்ப என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு வீக் ஒன்று போட்டால் போதும். இன்னிலேருந்து கரெக்டாக வந்து வீக் கணக்கு வச்சோம்னா நைன் வீக்ஸ், அது எயிட் வீக்ஸ் இருக்கா, நீங்கள் எயிட் ஃபுல் டெஸ்ட் போடுங்க. அதாவது நூறு தமிழ், நூறு ஜிகே, சி சாரி எழுபத்தஞ்சு ஜிகே, இருபத்தஞ்சு மேக்ஸ். ஸோ அந்த டூ ஹண்ட்ரட் ஃபுல் டெஸ்ட் வந்து எட்டு போட்டால் போதும். அதுக்கு மேலலாம் நமக்கு தேவையில்ல. Weekly weekly Sunday Sunday full test போட்டுக்கோங்க, இல்லாட்டி சாட்டர்டே சாட்டர்டே ஃபுல் டெஸ்ட் போட்டுக்கோங்க. மற்ற நாட்களெல்லாம் மினி லைவ் டெஸ்ட் போடுங்க, சரிங்களா? நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அறுபது நாள் செய்யக்கூடியதில் ஃபஸ்ட்டு விஷயமா டெஸ்ட்டு வச்சுருக்கேன். ஏன்னா இந்த அறுபது நாள் நீங்கள் டெஸ்ட்டு போட்டே ஆகணும் நம்மளே. டெஸ்ட்டு போகாமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ண முடியாது, சரிங்களா? ஸோ வந்து டெஸ்ட்டு போடுறது முக்கியமே இல்லை. இன்னொரு விஷயம் என்ன முக்கியம், நீங்கள் எத்தனை தப்பு விடுறீங்க, எத்தனை கெஸ்ஸிங்கில் போட்டீங்க, அதெல்லாம் வந்து புக்கில் எங்கே இருக்குது, நம்ம ஏன் தப்பு விட்டோம், எதுக்காக தப்பு விட்டோம், இனிமேல் நம்ம தப்பு பண்ணக்கூடாதுன்னு எவன் ஒருத்தன் பார்க்குறானோ அவன் தான் வந்து நல்ல முறையில் பாஸ் பண்ணுவான். சார் நான் சூப்பராக படிச்சிருக்கேன், பாஸ் ஆகி நம்பிக்கை இருக்கா? நிறையா டெஸ்ட்டு போடுங்க. ஒரு நாளைக்கு இரநூறு டெஸ்ட்டு போடுங்க, முந்நூறு கொஸ்டின் டெஸ்ட்டு போடுங்க. டெஸ்ட்டு போட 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 உங்கள் மார்க் இன்க்ரீஸ் வளரும். ஓஎம்ஆரில் ப்ராக்டிஸ் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் நண்பர்களே, இந்த லைவ் டெஸ்ட்லாம் உட்காந்து டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க, நான் சொல்கிறத சொல்லிட்டேன், சரிங்களா? அதுக்கப்புறம் பாருங்கள், படிக்கிறது வந்து குறைஞ்சதுங்க சிக்ஸ் ஹவர்ஸ் ஆச்சு படிக்கணுங்க. ஏன்னா நம்ம எக்ஸாம் பக்கத்தில் வந்துருச்சு, சரிங்களா? இனி நம்ம வந்து சிக்ஸ் ஹவர்ஸும் கம்மியாக படிக்கணும் அப்படிலாம் இருந்தோம்னா கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணுற கஷ்டமாயிரும். ஸோ சிக்ஸ் ஹவர்ஸ் வந்து எயிட் ஹவர்ஸ் வந்து நார்மல் எயிட் ஹவர்ஸ் ப்ளஸ் தான் போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் படிக்க வேணாம்னு சொல்லல, உங்களால் எவ்வளோ நேரம் படிக்க முடியுதோ அவ்வளோ நேரம் படிங்க. ஆனால் சிக்ஸ் டு எயிட் ஹவர்ஸ் கண்டிப்பாக வந்து படிச்சே ஆகணும், சரிங்களா? ஸோ வந்து நல்லா படிங்க. படிக்கிறப்ப எப்படி படிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா நண்பர்களே, அதாவது காலையில் ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஓகேங்களா, ஒரு த்ரீ ஹவர்ஸ் தமிழ் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன். தமிழ் நல்லா படிங்க. அடுத்து வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நேரம் ஒரு ரெஸ்ட், ஒரு half an hour one hour rest விடுறீங்களா, அப்புறம் ஒரு ரெண்டு மணி நேரம் மேக்ஸ் பாருங்கள், சரிங்களா? அஞ்சு மணி நேரம் கணக்காகி போகும். அப்புறம் ஒரு ஒன் ஹவர் ரெஸ்ட் விடுங்க. ஏதாவது ஒன் ஹவரில் டெஸ்ட் போட்டு பாருங்கள், சரிங்களா? அதாவது அதாவது ஃபுல் டைம் படிங்க சொல்கிறேன், சாரி. அதாவது இல்லாட்டி நீங்கள் பார்ட் டைமாக படிக்கிறவங்க ஒரு ரெண்டு மணி நேரம் தமிழ் படிங்க, ஒரு ஒன் ஹவர் மே ஒன்றரை மணி நேரம் மேக்ஸ் பாருங்கள், அப்புறம் ஒன் ஹவர் டெஸ்ட் போட்டு பாருங்கள், அப்புறம் ரெண்டு மணி நேரம் ஜிகே படிங்க, சரிங்களா? அப்புறம் ஒரு மணி நேரம் ஏதாவது படிச்சதை ரிவிஷன் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் படிச்சுட்டே வாங்க, கண்டிப்பாக வந்து நம்மளால் கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? ரிவிஷன், ரிபீட் ரிவிஷன் ரொம்ப மஸ்ட்டுங்க, சரிங்களா? ரிவிஷன், ரிபீட் ரிவிஷன் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, இப்போ ரிவிஷன் மீன்ஸ் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, நீங்கள் ஆல்ரெடி படிச்சிருப்பீங்க, சரிங்களா? இப்போ ஒரு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் படிச்சிருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதை இன்றைக்கி எடுத்து நீங்கள் படிச்சிங்கன்னா அது ரிவிஷன். அதை படிச்சுட்டு நான் எடுத்துக்காட்ட சொல்கிறேன், நீங்கள் டென்த்து ஹிஸ்ட்ரி வந்து நீங்கள் படிக்கிறீங்க, ஒரு மூணு நாளில் டென்த்து ஹிஸ்ட்ரி படித்து முடிக்கிறீங்க அப்படின்னா, நான் நாலாம் நாள் வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா லெவன்த் சும்மா எடுத்துக்காட்ட சொல்கிறேன், டென்த்து ஜாகிரஃபி படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு அஞ்சு நாள் டென்த்து ஜாகிரஃபி படிக்கிறீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் என்ன பண்ணணும்னா ஒரு அடுத்த ஆறாவது நாள் நம்ம அடுத்த டென்த்து பாலிட்டி போகக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும்னா மறுபடியும் அந்த டென்த்து ஹிஸ்ட்ரி எடுத்து ரிவிஷன் பண்ணணும், சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா மறுபடியும் டென்த்து பாலிட்டி போகிறோமா? கிடையாது. மறுபடியும் அதுக்கடுத்து வந்து நம்ம என்ன பண்ணோம், டென்த்து ஜாகிரஃபி எடுத்து படிக்கணும். ஸோ ரெண்டோட ரிவிஷன் பண்ணியாச்சா? அதுக்கப்புறம் நீங்கள் டென்த்து பாலிட்டி படிக்கணும். டென்த்து பாலிட்டி படிச்சு முடிச்சிட்டிங்கன்னா மறுபடியும் டென்த்து ஹிஸ்ட்ரி எடுத்து படிக்கணும், மறுபடியும் டென்த்து ஜாகிரஃபி எடுத்து படிக்கணும், மறுபடியும் டென்த்து பாலிட்டி எடுத்து படிக்கணும். இந்த மணிக்கே டைம் போனால் இப்படி போனோம்னா நமக்கு டைம் ரொம்ப டிலே ஆகிற மணிக்கு தெரியும். ஆனால் நம்ம நிறைய ரிவிஷன் பண்ணிடுவோம். கிட்டத்தட்ட கடைசி அந்த ஒன் மந்த் இருக்கும்போது நமக்கு வந்து ரிவிஷன் பண்ண வேண்டிய அவசியமே இருக்காது. அந்த அளவுக்கு நம்ம மைண்டில் செட் ஆயிரும். ஸோ இந்த மணிக்கு தான் நீங்கள் ரிவிஷன் பண்ணிட்டு போகணும். தமிழுக்கு எடுத்துக்காட்டாக சொல்கிறேன், ஒரு எடுத்துக்காட்டுக்கு தமிழ் இப்போ நீங்கள் அந்த வாரம் சிக்ஸ்த்து புக் படிக்கிறீங்க, ஒரு மூணு நாள் சிக்ஸ்த்து புக் படிக்கிறீங்க, அப்புறம் ஒரு மூணு நாள் செவன்த்து புக் படிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் சிக்ஸ்த்து புக்கு மூணு நாள் படிச்சுட்டு நாலாவது நாள் சிக்ஸ்த்து புக் ஃபுல்லாக ரீட் பண்ணணும். செவன்த்து புக் ஒரு மூணு நாள் படிச்சுட்டு அதுக்கு நாலாவது நாள் செவன்த்து புக் ரீட் பண்ணணும். மறுபடியும் அதுக்கு எட்டாவது நாள் என்ன பண்ணணும் அப்படின்னா மறுபடியும் அந்த சிக்ஸ்த்து புக் எடுத்து ரிவிஷன் பண்ணணும். ஒரு ரெண்டு நாளில் படிக்கணும். அப்புறம் ரெண்டு நாள் படிக்கணும், மறுபடியும் செவன்த்து புக் எடுத்து ரிவிஷன் பண்ணணும். அப்புறம் எயித்து போகணும், அப்புறம் எயித்து படிக்கணும், மறுபடியும் சிக்ஸ்த்து செவன்த்து ரிவிஷன் பண்ணி அப்புறம் எயித்து படிக்கணும். இப்படியே நீங்கள் படிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா மேக்ஸிமம் அப்படி தான். இப்போ நீங்கள் எல்சிஎம் வச்சு பார்க்குறீங்களா, அடுத்து சுருக்குக பார்க்குறீங்களா, அப்போனா முதல் எல்சிஎம் வச்சு ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் பார்க்குறீங்களா, அப்புறம் சுருக்குக பார்க்குறீங்களா, மறுபடியும் சுருக்குக முடிச்சுட்டு அடுத்த ஒரு டாபிக் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டுக்கோ காமன் இன்ட்ரெஸ்ட்டுக்கோ போகிறப்ப இந்த எல்சிஎம்மையும் சுருக்குகையும் மறுபடியும் நம்ம செஞ்சு பார்த்து தான் போகணும். ஸோ இதுக்கு பேர் தான் ரிப்பீட் ரிவிஷன். இதை பண்ணவங்க தான் கண்டிப்பாக கிளியர் பண்ண முடியும், சரிங்களா? நான் இப்படி தான் படித்தேன், யாருமே இப்படி படித்தா மறக்காது. ஸோ நீங்கள் மறக்கிறது வந்து போகாது, சரிங்களா? அடுத்து இன்னொரு விஷயம், இதை குழப்புவாங்க பூராருமே. இந்த குழப்பத்தில் யாரும் வந்து தயவுசெய்து விழுந்துடாதீங்க. என்ன குழப்பம்பா அப்படின்னு கேட்டிங்கன்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது கடைசி இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது, புதுசாக எக்ஸாமுக்கு எதுவும் படிக்காதீங்க, பழசை மட்டும் படித்தா போதும், அதே ரிவிஷன் பண்ணுங்க அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. அதெல்லாம் வந்து சுத்த போய்ங்க. நான்லாம் வந்து நாளைக்கு எக்ஸாம்னு வச்சுக்கோங்களேன், அதாவது ரெண்டு நாளைக்கு முன்னாடி, ஆஹா நாளைக்கு வந்து எனக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் முடிஞ்சால் ஜூன் ஒன்பது, நான் ஜூன் எட்டாம் தேதி சிறப்பு தமிழ் புக் எடுத்து புதுசாக புக்கை ஹைலைட் பண்ணி படிச்சுட்டு தான் போனேன், சரிங்களா? அதுவும் இல்லாமல் டெய்லி ஒன் ஹவர் சயின்ஸ் படிப்பேன். நான் சயின்ஸ் படிச்சதே இல்லை. எக்ஸாமுக்கு முன்னாடி ஒன் ஹவர் வந்துட்டு என்ன பண்ணேன்னா, அதாவது அதுக்கு முன்னாடி படிக்காம இருந்தனால டெய்லி ஒன் ஹவர் புதுசாக சயின்ஸ் படித்தேன், சரிங்களா? ஸோ அதெல்லாம் புதுசாக படிக்கலாம். என்ன பண்ணோம் அப்படின்னா, நீங்கள் பழசு ஆல்ரெடி படிச்சிருப்பீங்களே, அதுக்கு வந்துட்டு இப்போ நீங்கள் ஒரு அஞ்சு மணி நேரம் படிக்கிறீங்கன்னா குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரம் நம்ம ரிவிஷன் பண்ணுறதுக்கு ஆல்ரெடி படித்தது ஒரு ரெண்டு மணி நேரம். நிறையா பேர் படிக்காமல் இருப்போம், படிக்காமல் இருக்கவே மாட்டோம், சரிங்களா? அதாவது என்ன தேவையோ நான் நம்ம யூடியூப்ல வந்து நிறையா வீடியோஸ் போடாமல் விட்டுட்டோம். இனிமேல் வந்து ரெகுலராக வந்து வீடியோஸ் வரும், சரிங்களா? எல்லாமே ஃபாலோ பண்ணிக்கோங்க. என்னென்ன படிக்கணும் கொஞ்சம் டிப்ஸ் வந்து நான் அதிகமாக கொடுக்க ஆரம்பிச்சேன், கொஞ்சம் சீக்கிரமாகவே குயிக்காகவே கொடுத்துட்றேன், பார்த்துக்கோங்க. ஸோ என்ன சிலபஸில் இருக்கோ என்ன தேவையோ அதை வந்து நல்லா அதான் படிக்காமல் போயிடாதீங்க, சரிங்களா? ஸோ அதை பண்ணுங்கள். அப்புறம் வந்து பார்த்தோம்னா self study own preparation best, no live class கொடுத்துருப்பேன். என்னடா முதல் நாள் லைவ் டெஸ்ட்டு வேணான்றான், இப்போ லைவ் கிளாஸ் கொடுத்துருக்கேன் பார்க்குறீங்களா? தயவுசெய்து நண்பர்களே லைவ் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணி உங்கள் டயத்தை தயவுசெய்து வெயிட் பண்ணாதீங்க. ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம், மூணு மணி நேரம் லைவ் கிளாஸ் போகிறது யாருமே வந்து நம்மளுடைய நன்மைக்காக பண்ண மாட்டாங்க. அதுதான் உண்மையும் கூட நண்பர்களே. அந்த விஷயத்தை வந்து நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. அந்த மாதிரி லைவ் கிளாஸ்லாம் போடுறது, லைவ் டெஸ்ட் போடுறது அவங்களுடைய யூடியூப் வளர்ச்சிக்காக மட்டும்தான் போடுவாங்க தவிர நம்மளோட நன்மைக்காக யாரும் பண்ண மாட்டாங்க என்பதை நீங்கள் முதல்ல புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? லைவ் கிளாஸை பார்த்துட்டு அளவு பரவாயில்ல நமக்காண்டி பண்ணுறாங்கன்னு நினைப்பீங்க. அவங்களே லைவ் கிளாஸ் போகிறதுக்கு முன்னாடி இதே போல் நிறைய வீடியோஸ் ஸ்கூல் புக் ரிலேட்டடாக போட்டிருப்பாங்க. அவங்க பிடிச்சிருந்தா அந்த ஸ்கூல் புக் ரிலேட்டடாக வீடியோ போட்டிருக்காங்க பாருங்க, அதை வேணால் பாருங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர்லையோ நாற்பது நிமிஷம் பாருங்கள். ஆனால் அதுக்கு மேலே உட்காந்து லைவ் கிளாஸில் ஒன்றரை மணி நேரம் ரெண்டு மணி நேரம் உட்காந்திங்கன்னா உங்களுக்கு எந்த யூஸும் கிடையாது, உங்களுக்கு டைம் வேஸ்ட்டு. ஸோ அதனால் தயவு செய்து யாரும் லைவ் கிளாஸ்லாம் அட்டன் பண்ணாதீங்க என்பது என்னுடைய தனிப்பட்ட கருத்து. கேட்குறது உங்களுடைய விருப்பம். அப்படி கிளாஸ் கவனிக்கணும்னு தோணுச்சுன்னா நிறைய பேர் வந்து புக்கை எடுத்து போட்டுருக்காங்க. ஒன் ஹவர் முக்கால் மணி நேரத்தில் ஒரு புக்கையே முடிச்சிருவாங்க. இவங்க லைவ் கிளாஸ் போகிறன்ற பேரில் ஒத்த பாடத்தை மூணு மணி நேரம் நாலு மணி நேரம் ரெண்டு மணி நேரம் இழுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அதெல்லாம் வந்து அவாய்ட் பண்ணுங்கள். என்னுடைய ஹம்பிள் ரெக்வஸ்ட்டு, இதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க, நான் ஒரு யூடியூப் அதனால் நானே சொல்கிறேன்னா கேட்டுக்கோங்க, சரிங்களா? ஸோ செல்ஃப் ஸ்டடி பெஸ்ட்டுங்க, ஓவன் ப்ரிப்பரேஷனுங்க. நம்ம வந்துட்டு இதுக்கப்புறம் வந்துட்டு நான் என்ன சொல்கிறது அப்படின்னு சொல்லி பார்த்தோன்னா செல்ஃபாக படிக்கணும் எல்லாருமே, சரிங்களா? நல்லா உட்காந்துட்டு நீங்களாம் வந்து செல்ஃப் மீன்ஸ் என்ன அப்படின்னா நீங்கள் தனியாக வெளியே போய் படிக்கலாம், எப்படின்னா படிக்கலாம், நீங்களாம் படிங்க, சரிங்களா? இனிமேல் வந்து நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா செல்ஃப் ஸ்டடினா நம்ம சுயமாக படிக்கணும், சரிங்களா? அதை விட்டுட்டு வந்துட்டு ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட போயிட்டு டே நீ இப்படி படிச்சிருக்கியாங்க கேள்வி கேளு, டே நீ இப்படி படிச்சிருக்கியா கேள்வி கேளு அப்படின்னு மாதிரி நம்ம சொன்னோம்னா அவன் ஒரு கொஸ்டின் கேட்பான், நமக்கு அந்த கொஸ்டின் தெரியலாட்டி நமக்கு டிப்ரெஷன் ஆகும். இதனாலே நம்மளால் படிக்க முடியாமலாம் போகும். ஸோ அதெல்லாம் விட்டுட்டு நம்ம நல்லா படிப்போம், டெஸ்ட்டு போடுறோம், படிக்கிறோம், டெஸ்ட்டு போடுறோம், அவ்வளோதான், சரிங்களா? ஸோ இது வந்து இந்த முறையை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணி படிங்க, கண்டிப்பாக வந்து ரிசல்ட் கிடைக்கும். அடுத்தடுத்த வீடியோக்கள் வந்து நான் குயிக்காக வந்து கொடுக்குறேன். ஸோ வந்து நம்ம குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்தது, நான் ஜாயின் பண்ணது, அப்புறம் ஆர்டர் வந்தது, எல்லாத்தையும் உங்கள்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து ஷேர் பண்ணணும்னு நினச்சேன். சப் ஜாப் போயிட்டனால கொஞ்சம் வீடியோஸ் வந்து ரொம்ப கொடுக்க முடியல. ஸோ அதான் வந்துட்டு இனிமேல் குயிக்காக வந்து நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். எல்லாம் ஃபாலோ பண்ணி படிச்சுக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். எல்லாம் வந்து நான் சொன்ன மாதிரிலாம் படிங்க. Thank you. Next video meet பண்ணலாம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.